எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ட்ரெடிஷ்னலான பழங்காலத்து ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கடலையும் பனங்கருப்பட்டியும் தாங்க. இதுதான் வந்து பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிடுவாங்க. வீட்டில் இந்த காலத்து மாதிரிலாம் ஸ்நாக்ஸு, முறுக்கு, மிச்சரு, ஸ்வீட்டு இல்லை லேஸு இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துல இல்லைங்க. அந்த காலத்துலலாம் வீட்டில் என்ன இருக்கோ அதான் ஸ்நாக்ஸுங்க. வீட்டில் சுலபமாக கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம கடலைக்காயும் பனங்கருப்பட்டியும் தாங்க. இல்லைன்னா தேங்காய்ங்க. இந்த மாதிரி கடலைக்காயை உடச்சி கடலப்பருப்பாக எடுத்து பனங்கருப்பட்டி உடச்சி வச்சு சாப்பிடுவாங்க. அதை விட்டால் தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காயை உடச்சி தேங்காயோட பனங்கருப்பட்டி கலந்து சாப்பிடுவாங்க, வெல்லத்தை கலந்து சாப்பிடுவாங்க. இதுதான் நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த காலத்துலேருந்து வந்தவங்க தான், கிராமத்துலேருந்து வந்தவங்க தான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனால் எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறோம்? அதனால தான் இந்த பதிவுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிலக்கடலை, பனங்கருப்பட்டி இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் அவங்க குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க, ஆரோக்கியம்.